ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம Trichy யில அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு மோரும் அருமையான லஸ்ஸியும் குடிக்க தான் வந்திருக்கோம். அது எங்கன்னு சொல்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க. இந்த க்ரௌடுலையும் லஸ்ஸியும் மோரும் வாங்கிட்டேன். நம்ம ஒரு ஓரமா போய்க்கலாம். அருமையான லஸ்ஸியும் மூலிகை மோரும் வாங்கிட்டேன். இதுல வந்து ஏகப்பட்ட இன்கிரீடியன்ஸ் தான் போட்டிருக்காங்க. குடிச்சாதான் தெரியும். குடிக்க போறேன் குடிக்க போறேன் நீங்க பாருங்களேன், அப்படியே மிதக்குது பாருங்க இன்கிரீடியன்ஸ்லாம். மல்லி, இஞ்சி எல்லாம் போட்டிருக்காங்க, மாங்காலாம் அருமையா இருக்கும். நான் முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன். நடுவில் வந்து கேப்பு கடை இப்போ திரும்பி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சதும் நல்லா க்ரௌடாக இருக்கு. நம்ம அந்த க்ரௌட்லேயும் வாங்கியாச்சு, குடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்டில் ஆரம்பிப்போம். ஆஹா, அருமையாக இருக்கும். எப்போ குடித்தாலுமே அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நல்லா ஜில்லுன்னு இனிப்புலாம் அட்டகாசமாக போட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு மூலிகை மோர் குடிக்கிறேன். ஆ, இது எப்படி இனிப்பாக இருக்கோ அதே மாதிரி இது வந்து காரம், அப்புறம் வந்துட்டு அந்த உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கனால அட்டகாசமாக இருக்கும். ரெண்டுமே ட்ரை பண்ணுங்க. வயிறு கலக்கிறது கலக்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் ரெண்டுமே ட்ரை பண்ணீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நம்ம சில விஷயங்கள்லாம் ஓனர்கிட்ட கேட்கணும், கேட்டு வந்துடுவோம். அது வரைக்கும் நான் குடிச்சிட்டு இருக்கேன். யாரும் கண்ணு வச்சிடாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ணா வணக்கண்ணே, உங்க பேரு?
வணக்கம், என் பேர் விஜய்.
விஜயா. ஓகே, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
நம்ம கடையில் வந்து lassi, மூலிகை மோர், சர்பத்து தான் மெயினாக. நம்ம கடையில் lassi தான்.
ஓகே
lassi அதே மாதிரி மூலிகை மோர்.
ஓகே,
ஏதாவது கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பெருங்காயம், ஐஸு, தண்ணி, உப்பு, வெள்ளரி பிஞ்சு எல்லாம் கலப்பாங்க. நம்ம கடையில் மட்டும் ஒன்றே ஒன்று ஸ்பெஷலாக கலப்போம். அது கஸ்டமர் கேட்டால் சொல்லுவோம், இல்லை நானாக சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா அளவு கடந்த அன்பு தான்.
ஆஹா,
உங்களோட ஆரோக்கியம் எங்களோட லட்சியம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம கடை மூலிகை மோர் சாப்பிட்டு பாருங்க, அடுத்த வாட்டி திரும்பியும் வந்து கேட்பீங்க. வெறும் பத்து ரூபா தான் lassi, வந்து வெறும் இருபது ரூபா தான்.
கண்டிப்பா. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி மோரும் லஸ்ஸியும் குடிச்சேன். அப்பதான் தெரியுது இந்த க்ரௌடு காரணம்ட்டு. அவ்வளவு அருமையா இருக்கு.
நம்ம பொருளும் தரமா இருக்கும், நம்ம பேச்சும் தரமா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இந்த வெயிலுக்கு அருமையா இருக்கு அதுவும். ஓகே, உங்க கடையோட டைமிங் சொல்லுங்க.
டைம் வந்து காலையில ஏழரை மணிக்கு ஆரம்பிப்போம், சாயங்காலம் அஞ்சு மணியோட முடிச்சிருவோங்க.
எல்லா நாளும் உண்டா?
எல்லா நாளுமே வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல முந்நூற்றி அறுபது நாள் உண்டு. அஞ்சு நாள் மட்டும்தான் லீவே விடுவோம். எல்லா தீபாவளி, பொங்கல் நம்ம கொண்டு நம்ம கடை இருக்கும். லீவுங்கிறதுக்கே வேலை கிடையாதுங்க. ஈவினிங் அஞ்சு டைம் அஞ்சு மணிக்கு மேலே தான் நம்ம வீட்டு வேலை செய்யறதுனால பால்லாம் வாங்கணும், காய்ச்சணுங்கிறதுனால அதுக்காக அது மட்டும்தான் லீவே தவிர அது இந்த சீசன் டைம் தான். சீசன் முடிஞ்சிருச்சுன்னா வழக்கம் போல் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் கடை இருக்கும். இந்த மூணு மாதத்துக்கு மட்டும் பால் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம போய் இப்போ பண்ணையில் போய் பால் வாங்கிட்டு வர்றதுனால கொஞ்சம் லேட்டாக ஆகிறதுனால லீவ் விட்டுருவோம்.
Super super.
அஞ்சு மணியோட முடிச்சிருவோம். மற்ற நாள் எல்லா நாளுமே காலைல ஏழு மணிக்கு திறந்தால் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருப்போங்க.
சரி சரி, ஓகே ஓகே. அதாவது ரொம்ப அருமையாக இருந்துச்சு, குடிச்சு பார்த்தேன்.
ரொம்ப நன்றி.
மக்கள்கிட்டையும் சொல்லிட்டு போகிறேன், மக்களும் வருவாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப சப்பா என்ன வெயில், சூப்பரான லஸ்ஸியும் மோரும் குடிச்சாச்சு. அது Mooligai mor அன்பு கலந்து கொடுத்துருக்கனால அருமையா இருந்துச்சு. இந்த கடையோட லொக்கேஷனு, டைமிங்கு, மொபைல் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க. மறக்காம அவங்களோட லஸ்ஸியும் மோரும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Imranseyeview சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.